யார் பொய்யன்? தேவனுடைய பார்வையிலே யார் பொய்யன்? உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாதது என்றும் சொல்லாதவன் தானே பொய்யன். ஆனால் வேதம் இந்த பொய்யன் அப்படிங்கிற ஒரு மனிதனை நமக்கு அடையாளம் காண்பிக்க ஒரு படி மேலே ஒரு அடையாளத்தை நமக்கு சொல்லுது. அது என்னன்னு கேட்போம் வாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக ரோமருக்கு எழுதுகிற நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது சுவிசேஷத்தை ஒரு மனிதன் கேள்விப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நீ பாவியாய் இருக்கிறாய், பாவ நிலையில இருக்கிறாய், உன்னுடைய மீட்புக்காக நீ ஒன்றையும் செய்து தேவனை பிரியப்படுத்த முடியாது, உனக்கு ஒரு இரட்சகர் தேவை, அவரை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீ நியாயம் தீர்க்கப்படுவாய் என்று சொல்லி ஒரு மனிதனுக்குள்ளாக சாட்சி கொடுக்கும் பொழுது, ஒரு மனிதனுடைய எண்ணங்களை தன்னுடைய அகத்தூண்டுதலினாலே தேவன் நிரப்பும் பொழுது, அந்த மனிதன் மனம் திரும்ப இஷ்டமில்லாதவனாய் கடினப்பட்டவனாய் தனக்குள் எழும்புகிற அந்த சத்திய தொனியை, சத்தியமானவருடைய சத்தத்தை, ஆவியானவருடைய வார்த்தைகளை தன்னுடைய பாவத்தின் கடினத்தின் நிமித்தம் மூடி அதை அமுக்கி அதை தாண்டி வாழ்கிறான் இல்லையா, அவன்தான் பொய்யன். சத்தியத்தை அடக்கி வைக்கிற மனிதன் பொய்யன் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, ஒன்னு யோவானின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். ஒருவேளை நம்ம யோசிச்சு பார்ப்போம், சபைகளிலே உண்மையாகவே நாம் தேவனை போலவே காண்கிற நம்முடைய சகோதரர்களை நாம் நேசிக்க முடியுதா? ஒருவேளை ஒரே ஜாதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணைச்சிரும், நாடாரும் நாடாரும் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருப்பாங்க. இது சகோதரர்களே அன்பு கூறுகிறதா? இது வேதபூர்வமான சிநேகமா? டீச்சர்ஸும் டீச்சர்ஸும் சபையில் இணைஞ்சிருப்பாங்க. அல்லது வசதி ஒரே மாதிரியான கல்வி தகுதி உடையவர்களும் ஒரே மாதிரியான அந்தஸ்தை உடையவர்களும் சபையில வந்து இணைஞ்சிருப்பாங்க. இது தேவனால் வருகிற அன்பா? நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்ப தேவனை ஒரு மனிதன் வந்து நேசிக்கிறேன் என்று சொல்லி சபையிலே மறுபிறப்பு அடைந்த ஒரு மனிதனை, சகோதரனை அவனால் நேசிக்க முடியலன்னா அந்த மனிதன் பொய்யன் என்று சொல்லி வேதம் நமக்கு காண்பிக்கிறது. ஒன்னு யோவானின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. அப்ப இயேசுவை தெய்வம் அல்ல அப்படின்னு கிடையாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இயேசுவை கிறிஸ்து அல்ல, அதாவது எந்த நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு இயேசுவானவர் அனுப்பப்பட்டாரோ அந்த நோக்கத்தை மறுதலிக்கிறவன், அந்த நோக்கத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவன், அந்த நோக்கத்தை மாற்றி திரித்து ஜனங்களுக்கு போதிக்கிறவன் அவன்தான் பொய்யன், அவன்தான் அந்தி கிறிஸ்து என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அந்தி கிறிஸ்துவின் அடையாளம் என்னன்னு தெரியுங்களா? அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிடையாது, அது மட்டும் கிடையாது, அவன் பொய்யன். அதுதான் அந்த வசனத்தின்படி. அப்ப சிலுவைக்கு பகைஞர் அப்படின்னு சொல்லி நம்ம கலாத்தியர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை தான் இவங்களுக்கு பிரச்சனை. இயேசு கிறிஸ்து இரட்சகர் அப்படிங்கிறதான் பிரச்சனை. இயேசு கிறிஸ்து வந்து பாவத்திலிருந்து ஒரு மனிதனை மீட்டு அவனுக்கு புதிய வாழ்வை தருகிறார் அப்படிங்கிறதான் பிரச்சனை. அப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம், இயேசுவானவர் இந்த பூமிக்கு பாவத்திற்கான பரிகாரியாக மனுக்குலத்தை மீட்கும்படிக்கு அனுப்பப்பட்டார் இல்லையா? கிறிஸ்து எனப்பட்ட இரட்சகர். அந்த தேவனுடைய திட்டத்தை மறுதலிக்கிறவனே பொய்யன். அப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம், நான் பொய்யனா இருக்கிறேனா? மெய்யாகவே மறுபிறப்பு அடைந்திருக்கிறேனா? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேனா? தேவன் எப்படி இருக்கிறாரோ அப்படியே அவரை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா? பாவ உணர்வடைந்திருக்கிறேனா? மறுபிறப்படைந்திருக்கிறேனா? புதிய இதயத்தை தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டேனா? சத்திய ஆவியானவர் எனக்குள்ளாக பெற்றுக்கொண்டேனா? நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஒருவேளை தொடர்ச்சியாக நமக்குள் இருக்கிற எல்லா பாவ உணர்வுகளையும் நாம் அல்ல தள்ளிவிட்டு தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையின் போக்கிலே நாம் சென்று கொண்டிருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் பொய்யர்கள் தான். அப்ப இன்றைக்கு நாம் சிந்திப்போம், சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும்.